வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது தினமும் ஒரு கப் மாதுளை ஜூஸ் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். பல்வேறு மருத்துவ குணம் நிறைந்த மாதுளையை காலையில் வெறும் வயிற்றில் ஜூஸ் செய்து குடித்து வந்தால் வயிற்று புண் ஆறும், உடலுக்கு பல்வேறு ஆரோக்கியம் தரும். மாதுளை இதில் இனிப்பு, புளிப்பு ரெண்டு வகை மாதுளையும் சக்தி அளிக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து உள்ளன. இவை உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வைரஸ் கிருமிகளை மிக துரிதமாக அதிக அளவில் அழித்து விடுகிறது. மாதுளை ஜூஸை தொடர்ந்து குடித்து வந்தால் இதயத்திற்கும் மூளைக்கும் அதிகப்படியான சக்தி கிடைக்கிறது. பித்தத்தை போக்குகிறது, இருமலை நிறுத்துகிறது, மேலும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மாதுளை சாறு அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கத்தை கொண்டுள்ளது. இது வீக்கத்தை எதிர்த்து போராட உதவுகிறது. மாதுளை சாறு குடிப்பது நாள்பட்ட அழற்சியை சரி செய்யும் தன்மை கொண்டது. இதில் இருக்கும் வைட்டமின் மற்றும் தனிமங்கள் மூலம் தலையில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை தூண்டும் தன்மையுடையது. மாதுளை சாறு செரிமான பிரச்சனைகளை சீராக்கி உடல் எடை குறைப்பதற்கும் இது பயன்படுகிறது. இரண்டாவதாக சர்க்கரை நோயை குணப்படு குணப்படுத்துவதற்கு துணை புரிகிறது. மேலும் வயிற்றில் குவிந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும் தன்மை கொண்டது. மாதுளை சாற்றை தொடர்ந்து முப்பது நாட்கள் அருந்தி வந்தால் பெண்களின் மாதவிடாய் பிரச்சனை நீங்கும், நினைவாற்றல் பெருகும். இது மட்டுமல்ல, இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளை சாற்றில் அந்தோசைனின் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இந்த ஆக்சிஜனேற்றத்தை உட்கொள்வது சில புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். மேலும் நினைவாற்றல் பெருகும். எனவே தினமும் மாதுளை சாறை உட்கொள்வது மூலம் உங்கள் ஆரோக்கியத்தில் பல அதிசயங்கள் நிகழும். நன்றி, வணக்கம்.